தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் திரு Sengottaiyan நம்முடன் இணைகிறார். சார் வணக்கம். உங்களுடைய கட்சி பதவிகளை வந்து பறிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
வணக்கம் சார்.
உங்களுடைய முதற்கட்ட கருத்து, உங்களுடைய ஆதரவாளருடைய பொறுப்புகளையும் நீக்கியிருக்காரு.
என்னை பொறுத்தவரையிலும் தர்மம் வெல்ல வேண்டும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் அம்மா வழியில் இந்த இயக்கம் வெற்றி நடை போட வேண்டும் என்பதற்காக என் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறேன். என்னை அவர்கள் கழகத்திலிருந்து நீக்கியதற்கு என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன் மகிழ்ச்சியை தெரிவிக்கிறீங்க?
வேற என்ன பண்ண முடியுங்க?
அடுத்த கட்டமா உங்களுடைய நகர்வு என்னங்க?
இல்ல, மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன், அவ்வளவுதான்.
அடுத்த கட்டமா உங்க நகர்வு என்ன? அந்த 10 நாள் கெடு இன்னும் அப்படியே இருக்கா?
இல்ல, என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும்
இல்ல, என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு போட்டு.
சரிங்க. தர்மம் வெல்லும் என்று கூறியிருக்கிறார். என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியிருக்கிறார் Sengottaiyan. அதே நிலையில் 10 நாட்கள் கெடு விதித்திருந்த Sengottaiyan மீது இந்த நடவடிக்கை பாய்ந்திருப்பது பலர் தரப்பிலிருந்து கண்டனத்தையும் பதிவு செய்து வருகிறது. News18 Tamil Nadu தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியை தற்போது பார்க்கலாம். பதவிகளை வந்து பறிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. உங்களுடைய முதற்கட்ட கருத்து, உங்களுடைய ஆதரவாளருடைய பொறுப்புகளையும் நீக்கியிருக்காரு.
என்னை பொறுத்தவரையிலும் தர்மம் வெல்ல வேண்டும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் அம்மா வழியில் இந்த இயக்கம் வெற்றி நடை போட வேண்டும் என்பதற்காக என் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறேன். என்னை அவர்கள் கழகத்திலிருந்து நீக்கியதற்கு என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன் மகிழ்ச்சியை தெரிவிக்கிறீங்க?
வேற என்ன பண்ண முடியுங்க?
அடுத்த கட்டமா உங்களுடைய நகர்வு என்னங்க?
இல்ல, மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன், அவ்வளவுதான்.
அடுத்த கட்டமா உங்க நகர்வு என்ன? அந்த 10 நாள் கெடு இன்னும் அப்படியே இருக்கா?
இல்ல, என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும்
இல்ல, என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு போட்டு.
சரிங்க. பதவிகளை வந்து பறிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. உங்களுடைய முதற்கட்ட கருத்து, உங்களுடைய ஆதரவாளருடைய பொறுப்புகளையும் நீக்கியிருக்காரு.
என்னை பொறுத்தவரையிலும் தர்மம் வெல்ல வேண்டும், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புரட்சித் தலைவர் அம்மா வழியில் இந்த இயக்கம் வெற்றி நடை போட வேண்டும் என்பதற்காக என் கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறேன். என்னை அவர்கள் கழகத்திலிருந்து நீக்கியதற்கு என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன் மகிழ்ச்சியை தெரிவிக்கிறீங்க?
வேற என்ன பண்ண முடியுங்க?
அடுத்த கட்டமா உங்களுடைய நகர்வு என்னங்க?
இல்ல, மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன், அவ்வளவுதான்.
அடுத்த கட்டமா உங்க நகர்வு என்ன? அந்த 10 நாள் கெடு இன்னும் அப்படியே இருக்கா?
இல்ல, என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னும்
இல்ல, என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு போட்டு.
சரிங்க.